இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஆனந்தமான தருணத்தில் இறையருள் ஆசீர்வாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் அறம்பொருள் இன்ப மகிழ்ச்சி பேரின்பம் எல்லாம் பெற்று பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகின்ற நண்பர்களே, நம்ம வந்து குரு பயிற்சி பலன்கள் மற்றும் புத்தாண்டு பலன்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகின்றது என்று பார்க்க போகின்றோம். அந்த வகையில் கடகராசி, கடகராசிக்கு பன்னெண்டாம் படத்திலிருந்து அலைச்சல், விரயம், பதவிகள் பறிபோதல், ஏகப்பட்ட அக்கப்போர்கள், பேர் கெட்ட பேர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கா காலங்கள் லைவ்ல ஒப்பிட்டு பாருங்கள். annamalai போன்றவர்களுக்கும் vijay போன்றவர்களுக்கும் கடகராசி என்று சொன்னார்கள். பன்னெண்டுல குரு இருக்கிறதுனால என்னென்ன நடந்துச்சுன்னு பாருங்க. இந்த கரூர் சம்பவம் நடந்தது, அதுக்கப்புறம் annamalai என்ற அரும் சிங்கத்தை பதவி பறித்து கொண்டதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்ததுனால இப்போது தற்போது கொஞ்சம் குருவோட அமைப்புகள், மற்றபடி சனியோட அமைப்புகள், அர்த்தாஷ்டம சனி எல்லாம் ஃபுல்லாக அஷ்டம சனி எல்லாம் விலகினாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சங்கடங்கள், மழை விட்டாலும் தூவான விலகாத மாதிரி சில சங்கடங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்படியாப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டமன்ற தேர்தலாம் வருது. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஜென்மத்தில் குரு இருக்குது. ஜென்மத்தில் குரு இருந்தால் வனவாசம், பட்டம் விலகு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் ஜென்ம குருங்கிறது உச்ச குருவாக வருகின்றது. வந்து கடகத்தில் குரு அப்படிங்கிற பொன்னவன் மன்னவன் வந்து கடகத்தில் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது வந்து சந்திரனோட அமைப்பில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு என்னை பொறுத்தவரையிலும் annamalai மீண்டும் ஒரு புதிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு செக்டராக, ஏன் மீண்டும் தலைவராகவோ இல்லை ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மூன்று மாநிலங்களுக்கு இல்லை தென் மாநிலங்களுக்கு அமைப்பு போவதோ ஒரு மீண்டும் முக்கியத்துவம் பெறுவார். அதுவும் vijay போன்றவர்கள் மீண்டும் ஒரு பெரிய பவர்ஃபுல்லான செக்டாருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் vijayக்கும் annamalaiக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். அதே போன்று கடகராசியை சேர்ந்த எல்லா நண்பர்கள், கடக கடகலக்கணத்தை சேர்ந்த எல்லா நண்பர்கள், என்ன சார் ஜென்மத்தில் இருக்குது இப்படி போய் ஒரு பலனை சொல்றீங்களே அப்படிங்கிறது பார்த்தா அதிசாரம் முன்னாடி பின்னாடி இப்படி போயிட்டு வந்துட்டு வந்துட்டு குரு வந்து நிலையாக நீங்கள் கணிச்சு அது சொல்ல முடியாது. மற்றபடி சனி ராகு கேது மற்ற கிரகங்களை வச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சு தான் பார்க்க வேண்டும். கோச்சாரங்களை வைத்து பார்க்க வேண்டும், சூழ்நிலைகளை வைத்து பார்க்க வேண்டும். அவை குருவை பெரும்பாலும் ஜோதிடர்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு பேசுகின்றார்கள். அது இந்த வருஷமும் முன்ன பின்ன அப்படின்னு அதிசாரத்தில் தான் இருக்குது. அடுத்த வருஷமும் அதிசாரங்கள்லாம் மூன்று முறை அதிசாரங்கள், அதாவது முன்னாடி முன்னாடி போகிறதுங்கிற மாதிரி மூன்று ராசிகளில் முன்னாடி போயிட்டு மிதுனத்தில் இருக்கார், சிம்மத்தில் இருக்கிறார், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வர்றார், இப்படி மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதனால் வந்து குரு பகவான் என்னை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி இருந்த காலகட்டங்கள்லாம் நன்மைகளை மட்டுமே வாரி வழங்கி இருக்கின்றார். அதே போன்று மற்ற கிரகங்களோட கணக்கில் வைத்து பார்க்கும்போது கடகராசிக்கு மிக அற்புதமான விஷயங்கள் இருக்கின்றது. அதாவது நண்பர்களே, அதாவது நம்ம ஒரு கவசம் இப்போ வந்து இப்போ மழை பெய்யுது மழை பெய்யுது ஆகா இப்போ பகவான் வந்து இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மழையில நனைஞ்சிட்டு அப்புறம் ஒரு கொடை பிடிச்சிக்கிறோம். இப்போ சூரிய பகவான் சுட்டரிக்கின்றார், நவகிரகங்களில் சூரியனோட வெளி வெயில் வந்து மே மாதம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஏசியை போடுகிறோம், ஒரு கொடையை பிடிச்சிக்கிறோம், அதுக்கான தற்காப்புகள் பண்ணிக்கிறோம்ல. அது மாதிரி கிரகங்களோட பாதிப்புகள்லேருந்து நம்ம வெளியே வரத்துக்கு எப்பொழுதுமே சிவனை நாம் வணங்க ஆரம்பித்துவிட்டு, சிவன் தான் ஆதிகுரு, சிவன் தான் ஆதி மனிதன், சிவன் தான் ஆதியோகி, அவனுடைய கரங்களை கற்றிக்கொண்டு அந்த ஜோதிர்லிங்கம் என்ற பெரும் அங்களை பிடித்து கொண்டோம் என்றால் நீங்கள் ஒரு தடவையேனும் ஒரு தடவையேனும் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கையிலே இந்த வீடியோக்களை பார்த்தார்கள் என்றால் கடகராசி நண்பர்கள் அவர்களுக்கு பார்க்கணுங்கிற அமைப்பு பார்க்கணுங்கிற கர்மாக்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு தடவையேனும் நர்மதா ரிவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஓங்காரேஸ்வரர் என்னும் அற்புதமான ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்தார்கள் என்றால் அவர்கள் வந்து அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பேரின்பத்தையும் அடைவார்கள் என்பவர்களை சுயம்பு ஜோதிர்லிங்கம் ஓங்காரேஸ்வரர்.
கடகராசி நண்பர்கள் உடனடியாக வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் ஓங்காரேஸ்வரர். இந்த ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்து விட்டு வந்தார்கள் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது எப்போ ஆரம்பிக்கணும்னா நீங்கள் இப்பயே அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். ஜனவரி பிறந்தோடனே நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் விரும்பிய தெய்வங்கள் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் எல்லாரும் வந்து நான் ஜனவரிக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு போகிறேன், ஸ்ரீரங்கத்துக்கு போகிறேன், இப்படி நிறைய இடத்துக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எல்லாம் உண்மைதான். ஆனால் சிவராத்திரி அன்றைக்கு சிவனை வணக்கங்கிறது எவ்வளோ ஒரு நாலு வாட்டி நாலு கால பூஜையில் சிவன் எழுந்திருந்த மாதிரி ஒரு க வருஷம் முழுவதும் உலகத்தில் லட்சக்கணக்கான ஜோதிலிங்க லிங்கங்கள் இருந்தாலும் அந்த ஜோதிர்லிங்கத்தில் சிவன் வழிபடுறான். அது மாதிரி காவேரியும் நர்மதாவும் கலக்கும் அந்த அற்புதமான பள்ளத்தாக்கில் ஒரு சங்கமம் நடந்தால் அந்த இடத்துல வைப்ரேஷன் இருக்குது. ரெண்டு ரிவர்ஸ் நடக்கிற இடத்துல நர்மதா பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய அற்புதமான ஓங்காரேஸ்வரர் என்ற ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்து வந்தார்கள் க கடகராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய யோகமும் அமையும் நண்பர்களே. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி குவிப்பீர்கள். மேலும் ஜோதிர்லிங்க யாத்திரை செல்ல வேண்டும் என்றால் கீழே உள்ள நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய அட்மின்ஸும் நம்மளுடைய AMIRTHAHARA சேனலும் உங்களை ஹெல்ப் பண்ண நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய உங்களை வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.